மக்களுடன் முதல்வர் அப்படின்ற என்ற திட்டம் இன்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோவையில் துவங்கி வைத்திருக்கிறார்கள். நான் இன்றைக்கு சேலத்தில் வந்து இந்த திட்டத்தை துவங்கி வைத்திருக்கின்றேன். இந்த திட்டத்தின் கீழே பொதுமக்கள் அதிகம் கோரிக்கை வைக்கின்ற அந்த 13 துறைகள் கண்டறியப்பட்டுள்ளன. அந்த 13 துறைகள் சார்ந்த கோரிக்கைகள் ஒரே இடத்துல வந்து மக்கள் வந்து விண்ணப்பிக்கிறதுக்காக இந்த திட்டம் ஏதுவாக இது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக மாநகர, நகர பேரூராட்சி மற்றும் நகரங்களை சுற்றியுள்ள கிராம பஞ்சாயத்துகளிலிருந்து மொத்தம் 1425 சிறப்பு முகாம்கள் இன்றைக்கு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு நடத்த அரசாணை வெளியிட்டுள்ளது. இந்த சிறப்பு முகாம்கள் நடைபெறும் மையங்கள் அரசால் ஒருங்கிணைக்கப்படும் 13 துறைகளின் மூலம் வழங்கப்படும் 100க்கும் அதிகமான அந்த சேவைகளுடைய விவரங்கள் பொதுமக்களுக்கு தெரிகிறபடி அதுவும் அந்த பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, முகாம்கள் பொதுமக்களுக்கு எளிதாக சேவைகளை வழங்கும் வகையில் 13 அந்த துறைகளின் சார்பாக ஹெல்ப் டெஸ்க் மனுக்களை தனித்தனியாக பெறுவதற்கு கவுண்டர் டெஸ்க்கள், ஹெல்ப் டெஸ்க்கள் வைக்கப்பட்டுள்ளது. இது தவிர இணைய வழியில் ஆன்லைன் மூலமாகவும் விண்ணப்பிக்கிறதுக்கு அந்த வசதியும் அந்த ஹெல்ப் டெஸ்க்கும் வழங்க வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது. இந்த முகாம் காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை இந்த முகாம்கள் செயல்படும். முகாம்கள் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது கண்டிப்பாக 30 நாட்களுக்குள்ள ஒரு சொல்யூஷன், தீர்வு ஏற்படுத்தி தரப்படும் என்று அது சொல்லியிருக்கிறோம். அந்த சேலம் மாவட்டத்தில் இந்த சிறப்பு முகாம் இன்று முதல் அடுத்த மாதம் 6ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த 16 நாட்கள் சேலம் மாவட்டத்தில் 142 முகாம்கள் கடந்த 142 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு 142 இடங்களில் இந்த முகாம் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் அளிக்கும் இந்த கோரிக்கை மனுக்களை பரிசீலனை செய்ய முகாம் கண்காணிப்பு அலுவலர்கள் மற்றும் முகாம் பொறுப்பு அலுவலர்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே இந்த முகாமில் கலந்து கொண்டு பொதுமக்கள் வந்து பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.